செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் தேசிய மின்னணு தளத்தை தொடங்கி வைத்து மத்திய இணையமைச்சர் திரு.எல்.முருகன் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. புதுச்சேரி சட்டப்பேரவையில் தேசிய மின்னணு தளத்தை இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு.எல்.முருகன். அவர் பேசுகையில்,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மூன்றாவது முறையான ஆட்சியில 11 ஆண்டுகளை நிறைவு பெற்று 12ஆம் ஆண்டுல நாம் இன்றைக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நாம் பார்க்கிறோம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் கடந்த 11 ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில என்பதை இன்றைக்கு கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உலக பேங்கினுடைய சொல்றதுல 140 கோடி பேர் இருக்கிற மக்கள் தொகையில 27 கோடி பேரை 10 ஆண்டுகள்ல மட்டுமே வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே ஏற்றி இருக்கிறோம். இந்த 10 ஆண்டுகள்ல மிகப்பெரிய ஒரு சாதனை, 4 கோடி பேருக்கு பிரதமரனுடைய வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 11 கோடி விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கில் பிரதமருடைய சன்மான நிதி செலுத்தப்படுகிறது. இலவச கேஸ் இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய அளவில் ஸ்வச் பாரத் மிஷன் தொடங்கி இந்த 10 ஆண்டுகள்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட வீட்டோட டாய்லெட் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுக்க அனைத்து வீடுகளுக்குமே கரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கரண்ட் இல்லாத வீடு இல்லை என்ற சூழ்நிலையை இந்த அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். 10 ஆண்டுகளினுடைய வளர்ச்சியை சென்னையினுடைய விமான நிலைய விரிவாக்கம், திருச்சிராப்பள்ளியினுடைய விமான நிலைய விரிவாக்கம், கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கம், மதுரை விமான நிலைய விரிவாக்கம், தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கம். இப்போ சாதாரண ஆள்கள் கூட விமானங்கள்ல போகின்ற சூழ்நிலையை இந்த 10 ஆண்டுகள்ல நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். 11 கோடி விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் நேரடியாக அவங்க வங்கியிலேயே போகுது. டிஜிட்டல் டிரான்சாக்சன் கொண்டு வந்ததன் விளைவாக இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமான டிஜிட்டல் டிரான்சாக்சன் பண்ற நாடுகள்ல இரண்டாவது மிகப்பெரிய நாடாக இருப்பது நம்மளுடைய நாடு என்ற அந்த மிகப்பெரிய ஒரு சாதனையை நாம் பெற்றிருக்கின்றோம். நாம் பொருளாதாரத்தை சொன்னோம். இந்த முறை 4வது இடத்துக்கு வந்தாச்சு. 2027 3வது இடம், 2047 மிகப்பெரிய வல்லரசு நாடாக அப்துல் கலாம் ஐயா கண்ட வல்லரசு நாடாக நம்மளுடைய பாரத நாடு நம்பர் 1 நாடாக இருக்கும். அதான் பார்த்தோம். டிஜிட்டல் டிரான்சாக்சன் சொல்லும்போது டெக்னாலஜி நம்ம சொல்லுவோம். ஆபரேஷன் சிந்தூர் தீவிரவாதிகளுக்கும் தீவிரவாதத்திற்கு உதவி செய்கின்ற பாகிஸ்தானுக்கும் ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இந்திய நாட்டிலிருந்தே, நாம் அவங்கள எல்லைக்கு போகல, அவங்க எல்லைக்கிலிருந்து 100 கிலோமீட்டர் தாண்டி இங்கிருந்து நம்ம இந்தியாக்குள்ளிருந்தே தீவிரவாதிகளை குறிப்பிட்ட இடத்துல அவர்களுடைய அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே அடிக்கிறோம்னா நாம எந்த அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி உயர்ந்திருக்கிறது. டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ்ல எக்ஸ்போர்ட் என்பது இம்போர்ட் என்பதை குறைத்துவிட்டு கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்க்கு மேல நாம் ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த மக்கள் பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அவர்களுக்கு முழுமையான உரிமை இருக்கிறது. அதனால தான் எல்லா இடங்கள்லையும் லைவ் வேணும் என்று கேட்கிறாங்க. இன்றைக்கு நாம அந்த லைவ் கொடுக்கிற வசதியையும் கூட நேவா இந்த செயலி மூலியமாக கொடுத்திருக்கிறோம். டிஜிட்டல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பரிவர்த்தனை, டிஜிட்டலுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் போயிடுச்சு. இன்றைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா அந்த விஷயத்தை சம்பந்தப்பட்ட அனைத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு 10 செகண்டுக்குள்ள நமக்கு அந்த விஷயத்தினுடைய தன்மை, அந்த விஷயத்தினுடைய வரலாறு, அந்த விஷயத்தினுடைய இம்பேக்ட், அந்த விஷயத்தினால என்ன நன்மைகள் அனைத்தையும் கொடுக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்பம் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இன்னொரு பக்கம் சமூக கட்டமைப்பு. அதனால தான் இன்றைக்கு இலவசமாக கிட்டத்தட்ட 80 கோடி பேருக்கு மாசத்திற்கு 5 கிலோ அரிசி கொடுத்து கொண்டிருக்கோம். உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழே 4 கோடி பேருக்கு ஏற்கனவே வீடுகள் கட்டி கொடுத்திருக்கோம்.
சர்வதேச யோகா தினம் வரும் 21ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ள நிலையில் இதுகுறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றன. யோகா பயிற்சியின் முக்கியத்துவம் குறித்து எமது விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோயில்லா வாழ்வை மேற்கொள்ள ஒரு அங்கமானது யோகா. சர்வதேச அளவில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட யோகாசன பயிற்சி விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி, அலுவலகம் என 100க்கும் மேற்பட்ட இடங்களில் கற்றுத்தரப்படுகிறது. வரும் ஜூன் 21ஆம் தேதி யோகா தினமாக கொண்டாடப்படும் நிலையில் சிறியவர் பெரியவர் என அனைத்து தரப்பினரும் யோகாவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள மைதானத்தில் நாள்தோறும் இலவச யோகா பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. இதன் மூலம் கிடைக்கும் பயன் குறித்து யோகா பயிற்சியாளர் திரு ராஜேந்திர பிரசாத் கூறுகையில்,
ஆரோக்கிய பெறத்துக்கு எந்த ஒரு வியாதி இல்லாமல் 100 வயசு வாழ்றதுக்கு கரெக்டான கட்டளை இதுதான். யோகா இல்லாமல் நான் வாழ முடியாது. டெய்லி யோகா பிராணாயம் மூச்சு பேச்சு கரெக்டாக பண்ணால் நமக்கு எந்த ஒரு வியாதி வராமல் இருக்கும். பஸ்திரிக்கா கபால் பாத்தி அலோம் விலோம் பண்ணனால ஹார்ட் அட்டாக்கு, லீவர் சம்மந்தப்பட்டது, கிட்னி சம்மந்தப்பட்டது, காது மூக்கு எல்லா உடம்பு எல்லா உறுப்பினும் கரெக்டாக இயங்கும்.
நாள்தோறும் யோகாவை கற்று பயன்பெறும் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இது குறித்து கூறுகையில்,
வாஷினி, நான் வந்து 9th standard படிக்கிறேன். இந்த மல்லார் கம்பம் வந்து 7 வருஷமாக கற்றுக்கிறேன். இதுக்கான பேசிக் வந்து யோகா தான். இதனால வந்து என் உடல் வந்து நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டியாக வருது.
அதே மாதிரி வந்து நல்லா ஆக்டிவாக ஓடுறேன், நல்லா வந்து படிக்கிறேன். இதனால நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது யோகா.
குறிப்பிட்ட நோய் உள்ளவங்க மாஸ்டர் கிட்ட முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா, ஹெர்னியா இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருக்குன்றது நம்முடைய ஹெல்த் கண்டிஷன் முதல்ல சொல்லிட்டா அதுக்கேற்ற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. எந்த ஒரு பயமும் இல்லாம இந்த யோகாசன பயிற்சி செய்யலாம். அது மாதிரி வயசானவங்க உட்காந்து ஏந்திருக்கணும் அப்படின்னாலும் கஷ்டப்படுவாங்க. வயசானவங்களுக்கு சர்க்கரை வியாதி, பிபி, மற்ற ஹெல்த் ப்ராப்ளம்லாம் காமன் ஆயிடுச்சு. தரையில உட்காந்து எழுந்துக்கிறது கூட கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த யோகாசன பயிற்சியை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணா அப்படின்னா உட்காந்து எழுந்திருக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அது நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும்.
பெண்களுக்கு கருவுற்ற முதல் பேறுகாலம் வரை யோகாவினால் பல பயன்கள் கிடைக்கின்றன என்று பயிற்சியாளர் விக்னேஸ்வரி கூறுகிறார்.
கர்ப்பிணி பெண்களுக்கும் நம்ம வந்து சுகப்பிரசவத்துக்காக யோகாசனா சொல்லி கொடுக்கலாம். மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்கும்போது, பிராணாயாமா சொல்லி கொடுக்கும்போது அந்த வயித்துல இருக்கிற குழந்தைகளுக்குமே நல்ல ஆக்சிஜன் போய் சேருது. அதே மாதிரி ஓய்வு நிலை பயிற்சியும் தியான பயிற்சியும் கொடுக்கும்போது அந்த கருவுல இருக்கிற குழந்தைக்கும் தாய்க்குமே இது வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
இந்தியாவில் தோன்றி தற்போது உலகமெல்லாம் வளர்ந்து யோகா கலை அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதே யோகா பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டில் நக்சல் பயங்கரவாதம் தற்போது படிப்படியாக குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், நக்சல் ஒழிப்பு தேசிய பாதுகாப்பின் ஒரு மைல்கல் என குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தற்போது அமைதி நிலைநாட்டப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தீவிரவாத தாக்குதல்களுக்கு அவர்களின் வீடுகளுக்குள் நுழைந்து பதில் தாக்குதல் தொடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்தியாவை ஒவ்வொரு துறையிலும் முதலிடத்திற்கு கொண்டு செல்லும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பயணம் தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் 11 ஆண்டுகால பயணத்தில் ஏழைகளின் நல்வாழ்வு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், ஒவ்வொரு குடிமகனுக்கும் கண்ணியம் மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், தேசத்தை கட்டியெழுப்பும் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தத்திற்கு வணக்கம் செலுத்துவதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பிரதமரின் இலவச சமையல் எரிவாயு திட்டத்தின் மூலம் நாட்டில் கோடிக்கணக்கானோரின் வாழ்க்கைத் தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், கனடா, ஸ்பெயின், நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து நாட்டு மொத்த மக்கள் தொகைக்கு சமமான 10 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு வழங்கப்பட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அவர்களது ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வாழ்க்கை மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். காலனி ஆதிக்கத்திற்கு எதிராகவும் பழங்குடி மக்களின் உரிமைகள் மற்றும் கண்ணியத்திற்காக போராடிய பகவான் பிர்சா முண்டாவின் 125வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், உழுபவனுக்கே நிலம் சொந்தம், நிலம் நீர் காடு எங்கள் உரிமை என்பதை முன்னிறுத்தியவர் பிர்சா முண்டா என்றும், பழங்குடியின மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.